ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அந் கிராமத்து மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு நல்ல பழுத்த தக்காளி மூணு தக்காளி எடுத்து நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு, ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளியை நல்லா கரைச்சி வச்சுட்டு, புளியும் அந்த தக்காளியை நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. ஒரு கடாய் வச்சுக்கிட்டு தேவையான அளவுக்கு எள் எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், சீரகம் போட்டுட்டு ஒரு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பூண்டு, இஞ்சி நல்லா தட்டி வச்சுக்கோங்க கொஞ்சம் அதிகமாகவே. அப்புறமா தேவையான அளவு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. வெறும் மிளகாத்தூள், தனியாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கின பிறகு உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் போட்டு வதக்குங்க. என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டுட்டு நல்லா வதக்கின பிறகு நம்ம கரைச்சி வச்ச தக்காளியும் புளி தண்ணி அதில் ஊற்றி நல்லா கொதித்த பிறகு மீனை போட்டு கொத்தமல்லியை போட்டு குழம்பு இறக்கி அது தோசையோ இட்லியோ சாதமோ அது மேலே நீங்கள் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். இந்த வவால் மீன் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கள் பாட்டி வச்சு எங்களுக்கு தருவாங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். மறுநாள் இந்த பழைய சாதத்துக்கும் இட்லிக்கும் அதுக்கும் மீன் குழம்புனால நம்ம மறுநாள் வச்சு சாப்பிட்றதுங்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு வாட்டி நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்க. எல்லா பொருளும் நம்ம வீட்டில் இருக்க பொருள் தாங்க, ரெண்டே நிமிஷத்தில் செய்ய முடியும். பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.